வணக்கம் என் அன்பான நேயர்களே, எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறப் போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்கிறது. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. விதிப்பயனால் நீங்கள் இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்கிறது. உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியுள்ள இந்த வேளையில் 2026 ஜனவரி மாதம் 15 தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன? உங்கள் தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன? இனி உங்கள் வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏனால் இது உங்க வாழ்க்கையையே மாற்றப் போகும் ஒரு பதிவாக அமையலாம். ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2025 மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் நீங்க. இந்த 2026ஆம் ஆண்டுல ஜனவரி மாதம் 15 தேதிக்கு பிறகு எந்த மாதிரி இருக்கும், எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்டவங்க, கிருத்திகை ரோகிணி மிருக சீரிசம் நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க, போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான். நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான். நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வந்துகிட்டு இருக்குது, நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டுமே இந்த மாதிரி எல்லாமே கெட்டது மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் நிறைய நேயர்கள் சொல்றீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிரும், இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய இந்த 2026 ஜனவரி மாதம் 15 தேதிக்கு பிறகு உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய இந்த 2026 முழுவதும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம முழுசா பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 15 தேதி முதலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால இந்த வீரபத்ர ராஜயோகம் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்குமே கிடைக்காது. குறிப்பிட்ட ஒரு 4 ராசிகளுக்கு மட்டும் கிடைக்க போகுது. அந்த 4 ராசியில முதலாவதா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. நீங்க தான் கண்டிப்பாக இந்த வீரபத்ர ராஜயோகம் மூலமாக கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில எதையெல்லாமே இழந்துட்டு ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் இன்னும் வரக்கூடிய இந்த 2026 முழுவதுக்கும் உள்ள நீங்க அதை நிச்சயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த 2026 சனியுடைய வக்கிர பெயர்ச்சியும் குருவுடைய வக்கிர நிவர்த்தியும் சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இருந்து முழுமையாக கிடைக்கிறதுனால 2026வது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு போய் குரு பகவானுடைய வக்கிர நிவர்த்தி, அங்க போய் வக்கிர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் மூலமாக இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிளஸாக மட்டுமே செயல்பட போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லது மட்டுமே சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக கடந்த காலத்துல நீங்க எதையெல்லாமே இழந்தீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய இந்த 2026 முதல் 6 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுது. உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தில் லக்னஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இத்தனை நாட்களா கிடைக்காம இருந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு ஜனவரி மாதம் 15 தேதி முதல் முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது அதன் பிறகே வந்து தொடர்ந்து நடக்க போகுது. அந்த ராகு கேது பெயர்ச்சி வந்தாவே போதும். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா ஐயையோ ராகு கேது பெயர்ச்சி அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது அப்படின்னு ஒரு பயத்தோடயே பார்க்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராகு கேதுல கேது பகவான் மூலமாக கடந்த காலகட்டங்கள்ல இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்ன நோயினே தெரியாது. ஆனா ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவாகிட்டே இருந்திருக்கும். அதை ஸ்கேன் அங்க இதை ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ரத்த சோகை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து குணமாகாமையுமே இருந்துட்டு இருந்திருக்கும். உங்களுக்கு ராகு கேது பயிற்சியோட பலன்கள் கிடைக்கிறதுனால விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை ஜனவரி மாதம் 15 தேதிக்கு பிறகு நிச்சயமாக கிடைக்க போகுது. முடிச்சிருந்து என்ன சாமி பண்றது, நாங்களே ஏதோ ஒரு குடும்ப வேலைக்காக ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 20,000 சம்பளத்துக்கோ அப்படியே போய்கிட்டு இருக்கோம், என்ன வாழ்க்கை அப்படின்னு தினம் தினம் நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க. ஆனா வரக்கூடிய ஜனவரி மாதம் 15 தேதி முதலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ வங்கித்துறையோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரமே கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய ஜனவரி மாதம் 15 தேதிக்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும், லாபம் அதிகமாக கிடைக்கும், முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில நெருக்கடிகள் விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உயரும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும், தெய்வ சிந்தனை அதிகமாகும், பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும்.
கடந்த காலகட்டங்கள்ல திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய ஜனவரி மாதம் 15 தேதிக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷப ராசி ஆண்களோ பெண்களோ இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலை வச்சு பார்க்கும்போது நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். கடந்த காலத்துல காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலத்துல நீங்க காதல்ல கண்டிப்பாக 100% வெற்றியை தரக்கூடிய ராசியாக மாறப்போறீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியா இருக்க போகுது. பொருளாதார ரீதியாக கடந்த 2 வருடத்தை விட இனி வரும் காலத்தில் தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்க போகுது. ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே இந்த ஆண்டுக்குள்ள நீங்க கட்டி முடிக்க போறீங்க. புதிய உறவுகள் எல்லாமே உங்களை தானாகவே தேடி வர போறாங்க. உங்களுடைய வருங்கால துணையாக இருக்கலாம், இல்ல புதிய நண்பராக இருக்கலாம், தொழில் பார்ட்னராக இருக்கலாம். புதிய நபர்கள் உங்க வீடு தேடி வர்றதுனால இந்த காலகட்டத்தில் அவர்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையே ஏற்பட போகுது.